குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரா குரு சாஸ்தாத் பரபிரம்மா தஸ்தமே ஸ்ரீ குருவே நமக. வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம சிகரத்தை நோக்கி சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏழாம் இடத்து காரகத்துவம். இதில் ஒருவருடைய திருமணம், தாம்பத்தியம், சிற்றின்ப அளவு, வழக்கு, சொந்த பந்தங்களை சுற்றி இருக்கிறது, அரசாங்கத்துடைய உள்ள தொடர்பு, அரசாங்கத்தினால் பெறப்படும் சன்மானம், வர்த்தகம், திருமண நாள், மனைவியோடைய ஆயில், இவங்கெல்லாம் ஏழாம் இடத்துடைய காரகத்துவமாகவும் சொல்லுவாங்க. அதோட ஒருவருடைய காம உணர்வு, மனைவியின் தோற்றம், கூட்டாளிகள், தொழில் கூட்டாளிகள், வெளிநாட்டு வாணிபம், மனைவியோட இன்ப துன்பங்கள், திருமணஸ்தானம், இழந்த பொருட்களெல்லாம் மீட்கிறதுக்கான ஒரு இடம், ஒரு ஜாதகருடைய மாரகம், வெளிநாட்டுடைய வாழ்க்கை, யாத்திரை, விவாதங்கள் பண்ணுறது, பரிசு பொருட்கள், இதெல்லாம் ஏழாம் இடத்து காரகத்துவம். ஏழாம் இடம் கேந்திர ஸ்தானங்களில் ஒன்றா வருது. லக்னத்திற்கு நேருக்கு நேர இந்த ஸ்தானம் அமைந்திருக்கும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் தனக்கு சமமான பங்கு வகிக்கிற மனைவிக்கு காரகத்துவம் வழங்குது இந்த ஏழாம் இடம். இதில் ஒரு பெரிய நுணுக்கமும் இருக்குது. லக்னத்திற்கு ஏழாம் இடம், லக்னத்திற்கு ஏழாம் இடத்தின் அதிபதி, லக்னாதிபதிக்கு நட்பு கிரகம், லக்னாதிபதிக்கு நட்பு கிரகமாக எந்த லக்னத்திற்கும் அமைவதில்லை. இதனால் பெரும்பாலும் எப்பயுமே கணவன் மனைவி கிட்ட சண்டை சச்சரவு இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு கணவன் மனைவி சந்தோஷமாக வாழ ஏழாம் இடமும் ஏழுக்குடையவனும் பாதிக்கப்படாமல் இருக்கணுங்க. அத்தோடு சுப கிரகங்களுடைய பார்வை அமைஞ்சிருக்கணும். ரெண்டாம் இடமும் ரெண்டு குடையவனும் நல்ல நிலைமையில இருக்கணுங்க. களத்திரக்காரனையாகிய சுக்கிரனும் பாதிக்கப்பட்டிருக்க கூடாது. இந்த எல்லா அம்சங்களும் இருந்தால் தான் ஒரு கணவன் மனைவி மகிழ்ச்சியாக வாழ முடியும். இது எல்லாமே ஒரு ஜாதகருக்கு கிடைக்குங்கிறது ரொம்ப ரொம்ப அபூர்வம். இதில் எந்த அளவுக்கு ஒரு ஜாதகம் அமைஞ்சிருக்கோ அந்த அளவுக்கு ஒரு நிறைவான வாழ்க்கையை அந்த தம்பதியினர் வாழ்வார்கள். சில பேர்கிட்ட ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் லக்னாதிபதியை விட ஏழு குடையவன் வலிமை பெற்றிருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
அந்த வீட்டில் வந்து அவங்களுடைய மனைவி சொல்லு தான் நடக்கும். அவங்க மனைவி சொல்கிறபடி தான் நடப்பாங்க. ஏழு குடையவனை விட லக்னாதிபதி பலம் பொருந்திருக்குன்னு வச்சுங்களேன், அங்கே வந்து அந்த வீட்டில் அவங்க கணவர் சொல்கிறது தான் கேட்பாங்க. அதாவது ஒரு ஆண் ஜாதகத்தில் லக்னாதிபதியை விட ஏழு குடையவன் வலிமை பெற்றிருந்தால் அந்த வீட்டில் வந்து அவங்க மனைவி சொல்லுதான் நடப்பாங்க. ஏழு குடையவனை விட லக்னாதிபதி பலம் பெற்றிருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அந்த வீட்டில் அந்த கணவன் சொல்கிறத தான் கேட்பாங்க. 8ஆம் இடமும் 3ஆம் இடமும் ஆயில குறிக்கும். 8ஆம் இடத்திற்கு வந்து 12ஆம் இடமாகிய 7ஆம் இடமும், 3ஆம் இடத்திற்குரிய இடத்திற்கு 12ஆம் இடமாகிய 2ஆம் இடமும் ஆயிலுக்கு வந்து எதிர்மறையான மாரகத்தை குறிப்பதுங்க. அதனால 2, 7 இந்த ரெண்டு ஸ்தானங்களும் மாரக ஸ்தானங்கள்னு சொல்றாங்கங்க. 2, 7ஆம் இடங்களில் வந்து அமர்ந்த கிரகங்களின் தசாபுத்திகளும் மாரகத்தை ஏற்படுத்தும் வாய்ப்புகள் அதிகம். 7ஆம் இடம் வந்து கலத்திரஸ்தானம், இன்பஸ்தானம், சப்தஸ்தானம் என்றெல்லாம் கூறப்படுகிறது. 7ஆம் இடத்துக்குரிய காரக கிரகங்கள் வந்து சுக்கிரனும் குருவும். இப்ப மேசம் வந்து 7ஆம் இடமா வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஜாதகரின் மனைவி வந்து கொஞ்சம் கோபக்காரவங்களா இருப்பாங்க. யாரையும் எடுத்தெறிஞ்சு பேசுவாங்க. பாவ புண்ணியம்லாம் பார்க்க மாட்டாங்க. ரொம்ப கடுமையாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இருப்பாங்க. அதிகமாக ஆசைப்படுவாங்க. அவங்கள்ட்ட வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழ முடியும். ரிஷபம் வந்து 7ஆம் இடமா அமையுதுன்னு வச்சுக்கோங்களேன். 7ஆம் இடம் வந்து ரிஷபமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய மனைவி வந்து அடக்கமும் இனிமையாக பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. நல்ல குணமுள்ள மனைவின்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து நிறைய கலைகளை கற்றிருப்பாங்க. தெய்வ பக்தியும் பெரியவங்களை மதிக்கிற பண்பும் இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். 7ஆம் இடம் மிதுனமானால் அந்த ஜாதகருடைய மனைவி செல்வம் பணத்துடன் இருப்பாங்கங்க. நல்லா அழகா இருப்பாங்க. நல்ல குணங்களுடனும் வாழ்வாங்க. இவர்களின் குணங்களை பார்த்து அனைவரும் இவர்களிடம் மரியாதையுடன் நடந்து கொள்வார்கள். கடகம் வந்து 7ஆம் இடமாகுதுன்னு வச்சுங்களேன், அவங்க வந்து அவரோட மனைவி வந்து ரொம்ப ரொம்ப அழகா இருப்பாங்க. நல்ல குணங்களை பெற்றிருப்பாங்க. ஒழுக்கமான நடத்தை உடையவங்களா இருப்பாங்க. இவங்க வந்து ஊரே பாராட்டுங்க, புண்ணியவதி அப்படின்னு சொல்லி. 7ஆம் இடம் சிம்மமா இருக்குன்னு வச்சுங்களேன், அவருடைய மனைவி வந்து எப்படி இருப்பாங்கன்னா படபடத்து எப்பயுமே படபடப்பாக இருப்பாங்க. கோபமாக இருப்பாங்க. யார்கிட்டையும் கோபமாக பேசுவாங்க. அழகான நடை உடை பாவனையுடன் இருப்பாங்க. பணம் சம்பாதிக்க அதிகமாக விரும்புவாங்க. இவங்க உழைக்கிறதுக்கு கொஞ்சம் சோம்பலாக இருப்பாங்க. இப்போ கன்னி வந்து 7ஆம் இடமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஜாதகருடைய மனைவி வந்து இனிமையாக பேசுவாங்க, நல்லா அழகா இருப்பாங்க. எல்லா வித பாக்கியங்களும் அவங்களோட பெற்றிருப்பாங்க. துலாம் வந்து 7ஆம் இடமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய மனைவி வந்து துலாம் 7ஆமா இருக்கிற ராசி இருக்குன்னு வச்சுக்கோங்க ஒருத்தருக்கு, அவங்க மனைவி வந்து நல்ல கர்வமாக இருப்பாங்க, அழகா இருப்பாங்க, நல்ல புண்ணியவதியாக இருப்பாங்க.
தர்மங்களை செய்வாங்க நிறையா. இவங்களுக்கு வந்து ஆண் குழந்தைகள் வந்து பிறப்பாங்க. அரசாங்கம் இவர்களை பாராட்டும் அளவிற்கு இவர்கள் காரியம் செய்வார்கள். விருச்சகம் 7ஆம் இடமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இவர்களுடைய மனைவிக்கு இந்த இசை, கலை இதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்க பிடிக்காது. இவர்களுக்கும் இதெல்லாம் விருப்பம் இருக்காது. டிசிப்ளினாக நடக்க மாட்டாங்க. ஒரு திட்டமிட்டு எந்த காரியத்தையும் செய்ய மாட்டாங்க. இதனாலேயே அவங்கள வந்து பல தோல்வியில சந்திப்பாங்க. இப்போ தனுசு வந்து 7ஆம் இடம் ஒரு ஜாதகருக்கு தனுசுவா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய மனைவி வந்து எதுக்குமே கூச்சப்பட மாட்டாங்க. தைரியமாக பேசுவாங்க. யாருக்கிட்டையும் சண்டை போடுறதுக்கு தயங்க மாட்டாங்க. தன்னை பற்றியே அதிகமாக பாராட்டி பேசிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தவங்கள குறை சொல்லுவாங்க. இதுதான் அவங்களோட வேலையாக இருக்கும். மகரம் வந்து 7ஆம் இடமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க வந்து இவருடைய மனைவி வந்து உயர்வான சிந்தனைகள்லாம் இவங்களுக்கு இருக்காது. கூச்சம் இல்லாமல் யார் பேசுவாங்க. அது மாதிரி அடுத்தவங்களை திட்டியும் பேசுவாங்க. இவங்களுக்கு பண ஆசை வந்து அதிகமாக இருக்கும். பார்க்குறதுக்கே கொஞ்சம் பயமாக இருப்பாங்க. கும்பம் வந்து ஏழாம் இடமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இவர்களுடைய மனைவி வந்து கடுமையாக இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து தெய்வ பக்தி அதிகமாக இருக்கும். பெரியவங்களை மதிப்பாங்க. இவங்க வந்து அடிக்கடி விருந்து மற்றவங்களுக்கு தான தர்மம் செய்கிறத வழக்கமாக வச்சுருப்பாங்க. ரொம்ப இரக்கமும் உண்மையாகவும் நடந்துக்கிடுவாங்க. இப்போ மீனம் வந்து 7ஆம் இடமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவர்களுடைய மனைவி வந்து பார்க்கறதுக்கு கொஞ்சம் பயமுறுத்துகிற மாதிரி இருப்பாங்க. அவர்கள் வந்து பார்வைக்கு வந்து கோபம் கொள்கிற மாதிரி இருப்பாங்க. இந்த எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறோம், சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஆளுகள். அவங்க வந்து தர்மம் செய்கிறதுல அதிகமாக விரும்புவாங்க. யாரையும் நம்ப மாட்டாங்க. இவங்களுக்கு வந்து கல்வி அறிவு கொஞ்சம் கம்மி. ஆனால் வந்து கடமையை வந்து ஒழுங்காக செய்வாங்கங்க. மீண்டும் 8ஆம் பாவத்தின் காரகத்துடன் சந்திப்போம்.